SQI இந்திய பெந்தகோஸ்தே மறை மாவட்டம் சார்பில் பேராயர்கள் மாநாடு நடைபெற்றது. சென்னை எழும்பூர் இக்சா மைய வளாகத்தில் SQI இந்திய பெந்தகோஸ்து மறை மாவட்டம் சார்பில் பேராயர்கள் மாநாடு பேராயர் ரமேஷ் பாலன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஒருங்கிணைப்பாளர் பேராயர் மாசிலாமணி, தலைமை நிர்வாக பேராயர்கள் சிவப்பா, முருகவேல், ஜஸ்டின், பிரகாசம் இம்மாநாட்டினை ஒருங்கிணைத்திருந்தனர். இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பேராயர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேராயர் ரமேஷ் பாலன் செய்தியாளர்களிடம் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு SQI இந்தியா பெந்தகோஸ்து மறை மாவட்டம் சார்பில் நமது பணிகள் எவ்வாறு நடைபெற வேண்டும் என்றும் கிறிஸ்தவ மக்களின் நலன் காக்க பாடுபடுகின்ற தலைவர்களுக்கு தங்களுடைய முழு ஆதரவும் தெரிவிப்பதாகவும் கூறினார். மேலும் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் எந்தவித பிரச்சினையும் இல்லாமல் ஜனநாயக முறைப்படி நடக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்வதாகவும் தெரிவித்தார்.
பெண்டிகாஸ்ட் டயசிஸ் இந்தியாவினுடைய அஹ், பேராயர்களினுடைய கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே அநேக தீர்மானங்களை எடுத்து கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியினுடைய தேவைகளை எல்லாவற்றையும் தீர்மானமாக வாசித்து பின்பு அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற ரெவரண்ட்மார்களுக்கும் போதகர்களுக்கும் அஹ், கிறிஸ்துமஸ் பரிசு வழங்கினோம். அது மாத்திரமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய அநேக தீர்மானங்களை இந்த நாட்களிலே நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த தீர்மானத்தின்படி தமிழ்நாட்டிலே எஸ்கே பெண்டிகாஸ்ட் டயசிஸ் செயல்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கூட்டத்திலே ஆர்கனைசர் பிஷப் ஜான் ஜெயராமன், தலைமை கமிட்டியாக இருக்கிற bishop Masilamani, bishop ah, Moses Murugavel, bishop Justin, bishop ah, Prakasam, ah, bishop Sivappa Samuel ஆகியோர் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அவர்களின் தலைமையின் கீழ் தான் இந்த பிஷப் கூட்டம் நடந்தது.
மேலும் இந்த மாநாட்டில் அறுநூறு பேராயர் மற்றும் போதகர்களுக்கு வரவுள்ள கிறிஸ்துமஸ் திருநாளை முன்னிட்டு புத்தாடைகள் வழங்கி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.